ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தி இளம்பிள்ளை போலீற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை குஞ்சியில் வைத்தடி போற்றுகின்றேன் அடி. வணக்கம். இன்றைய பதிவு, இன்னைக்கு பார்க்குற பதிவு என்ன அப்படின்னா, சஷ்டாசக தசா புக்தி பலன்களும் சுப பாவ சஷ்டாசக சூட்சமம் பத்தி பார்க்கலாம். அதாவது சஷ்டாசகம் அப்படி அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு திசை நடக்குது இல்லைங்களா, அந்த திசை நாதனுக்கு புக்திநாதர்கள் வந்து ஆறு எட்டா வந்தானா அந்த திசையில நல்ல பலன்கள் இருந்தாலும் அந்த புக்தி வருது இல்லைங்களா, அதாவது திசைநாதன் நல்ல அமைப்புல இருந்தாலும் புத்திநாதன் வந்து ஆறு எட்டா வந்துட்டானா அந்த புக்திகள் வந்து நல்ல பலன்கள் கொடுக்காது, தீய பலன்கள் கொடுக்கும், இல்லை மத்தியம பலனா கொடுக்கும், இல்லைன்னா பிரச்சனை ஏதாவது பெருசா பண்ணிடும். அந்த மாதிரி அந்த ஏதாவது ஒரு ஜோதிட விதி உண்டு இருக்குங்க, சரிங்களா. சஷ்டாசக அமைப்புல தசா புக்தி வந்தா பிரச்சனையை கொடுக்கும் அப்படின்னு. அப்படி இருந்தும் அதுக்கு விதி விலக்குகள்லாம் நிறைய இருக்குங்க. எடுத்த உடனே சஷ்டாசக அமைப்புல இருக்கு, அதாவது தசாநாதனுக்கும் புத்திநாதனுக்கும் இருக்கு, இந்த புக்திகளை பலன்கள் கொடுக்காது அப்படின்னு நம்ம எடுக்காம அது எந்த அமைப்புல அந்த புக்திநாதன் இருக்காங்க, ஸ்தான வலுவோடு இருக்காங்களா, ஸ்தான வலுவோடு இருந்தானா அந்த புக்தியும் முழுமையான நல்ல பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு நான் என்ன எப்படின்னு பிரிச்சு நான் உங்களுக்கு சொல்றேன், சரிங்களா. இப்போ உதாரணத்துக்கு வந்து நான் ஒரு சின்னதா ஒரு உதாரணம், அதாவது சஷ்டாசகம்னா என்ன அப்படிங்கிறதுக்கு ஒரு தெளிவுபடுத்துறதுக்காக ஒன்று சொல்றேன். இப்போ ஒரு திசை நடக்குதுங்க, லக்னம் எதுவாக இருந்தாலும் சரிங்க, சரிங்களா. எங்க லக்னத்தை நான் இங்க கொண்டு வரல, சரிங்களா. இப்போ ஒரு திசை சந்திரனுடைய திசை மிதுன ராசியில உட்கார்ந்து இங்க சந்திரனுடைய திசை நடக்குது, அந்த திசை நாதன் நல்ல அமைப்புல தான் இருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் இங்க வந்து புக்தியானது இங்க புதன் புக்தியோ அல்லது ஏதோ சனி புக்தியோ ஏதோ ஒண்ணு புக்தி, சரிங்களா, இந்த அமைப்புல இருந்துச்சுன்னா சந்திரனுடைய திசையில புதனுடைய புக்தி நடக்குதுன்னு வச்சுக்கலாம். இந்த மாதிரி அமைப்புல இருந்தானா சந்திரன் நின்ற ராசியில இருந்து ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ஆறாம் இடத்துல புதன் புத்திநாதனா இருந்து புக்தி நடந்தா இந்த புத்திநாதனுக்கு எட்டாம் இடத்துல திசநாதன் இருந்தா இது சஷ்டாசக அமைப்பு. இந்த மாதிரி இருந்தா இந்த திசையில இந்த புக்தி முழுமையான நல்ல பலன்கள் கொடுக்காது, பாதிப்பு பாதிப்பு கொடுக்கும், பிரச்சனையை கொடுக்கும் அப்படிங்கறது ஒரு ஜோதிட விதி. இந்த மாதிரி இருந்தாலும் அது நல்ல பலன்கள் கொடுக்கும், சஷ்டாசகமா அமைப்புல இருந்தாலும் நல்ல பலன்கள் கொடுக்கும். அது எப்படிங்கிறது தான் நான் இந்த பதிவுல சொல்ல வரேன், சரிங்களா. இப்போ நான் என்ன விஷயம் சொல்ல வரேன்னு புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. இது வந்து சும்மா போட்டு காட்டினேன், தசாநாதனும் புத்திநாதனும் சஷ்டாசகம் சொன்னால அது போட்டு காட்டினேன். இப்போ வந்து இந்த சஷ்டாசக அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே தசாநாதனுக்கும் புத்திநாதன் வந்து ஸ்தான வலுவோடு இருந்தா அந்த புக்தியும் அவங்களுக்கு நல்ல பலன்களே கொடுக்கும் அப்படின்னு. அது எப்படின்னு அதையும் சொல்றேன். அடுத்தது பாவ கிரகம், அதாவது பாவ சஷ்டாசகம் சுப சஷ்டாசகம்னு ரெண்டு பிரிவா இருக்கு. அது என்ன அப்படின்னு அதை பத்தியும் சொல்றேன், சரிங்களா? இப்போ வந்து திசாநாதனுக்கு புக்திநாதன் வலுவா இருந்தா ஸ்தான வலுவு அப்படின்னு எடுத்துக்கிட்டானா, இப்போ ஒரு திசை நடக்குது, அந்த திசை எந்த கிரகமானாலும் திசை நடக்கணும் வச்சுக்கலாம், சரிங்களா? இப்போ ஒரு திசைநாதன் ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்காங்க, அவங்களுக்கு ஆறாம் இடத்துல புக்திநாதனோ அல்லது எட்டாம் இடத்துல புக்திநாதனோ உட்காந்து அங்க ஸ்தான வலு ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருந்தானா அது வந்து அந்த திசாநாதனுக்கு மறைஞ்சிருந்தாலும் அந்த புக்திநாதன் மறைஞ்சிருந்தாலும் அவங்க ஆட்சி ஸ்தான வலுவோடு ஆட்சியாக இருந்துச்சுன்னா அந்த புக்தி காலங்கள்ல அவங்களுக்கு முழுமையான நல்ல பலன்கள் கொடுக்குங்க. இப்போ திசாநாதன் அந்த லக்னத்துக்கு சுப கிரகங்களாகவோ நல்ல ஆதிபத்தியம் பெற்றிருந்தாலோ அல்லது அந்த புக்திநாதன் மறைஞ்சி அந்த திசநாதனுக்கு மறைஞ்சி ஆறு எட்டாக வலுவாக ஆட்சியாக இருந்துச்சுன்னா அந்த அந்த புக்திநாதன் அந்த லக்னத்துக்கு சுபர்களாக இருந்துச்சுன்னா கண்டிப்பா நல்ல பலன்களே கொடுக்குமே தவிர சஷ்டாசக அமைப்புல இருக்கு அது வந்து திசையும் புக்தியும் சஷ்டாசக அமைப்புல இருக்கிறதுனால பிரச்சனையை கொடுக்கும் அப்படின்னு நம்ம எடுக்காம அந்த ஸ்தான வலுவோடு இருந்தா அது முழுமையான நல்ல பலன்கள் அதோட புக்தி காலங்களை கொடுக்கும். இது வந்து பாவ சஷ்டாசகமாகவே இருந்தாலும் சரிங்க, கண்டிப்பா நல்ல பலன்களே கொடுக்கும். பாவ சஷ்டாசகம் அப்படின்னா என்ன அப்படின்னா அதையும் நான் போட்டே காட்டுறேன். இப்ப வந்து இயற்கை பாவரான சனி பகவான் இப்படி ஆட்சி பெற்றிருக்காரு. அடுத்தது சந்திரன் வந்து ஆஹ் வளர்பிறையில சுபராகவும் தேய்பிறையில் பாவராகவும் இருப்பார். இப்ப நான் வளர்பிறை சந்திரனாகவே இங்க எடுத்துக்கிறேன், சரிங்களா? ஆட்சி பெற்றிருக்கிறதுல, சரிங்களா? இந்த அமைப்புல இவர் ஆட்சி பெற்றிருக்காரு. இப்போ சனியுடைய திசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. இங்க சஷ்டாசக அமைப்புல சனியுடைய திசையில சந்திரனுடைய புக்தி அப்படின்னு எடுத்துக்கிட்டா இவர் இருள் கிரகம், அவர் ஒளி கிரகம் அப்படிங்கறதுனால இது முழுமையான பலன்கள் கொடுக்காது, சஷ்டாசக அமைப்புல இருக்குன்னு நம்ம எடுத்துக்காம இங்க வந்து இவரும் ஆட்சி பெற்றிருக்காரு, அங்க புக்திநாதனும் ஆட்சி பெற்று இருக்கிற அமைப்பு அப்படிங்கறதுனால அந்த லக்னத்துக்கு சனி பகவானோ அல்லது சந்திர பகவானோ யோகரோ சுபரோ நல்ல ஆதிபத்தியம் பெற்றிருந்தா கண்டிப்பா அந்த உடைய திசையில புக்தியவோ அல்லது திசையோ நல்ல அமைப்பு தான் கொடுக்குமே தவிர பாதிப்பு கொடுக்காது. இப்ப உதாரணத்துக்கு வேணா போட்டே காட்டுறேன். இப்ப மீன லக்னம்னு எடுத்துக்கலாம். இப்ப லக்னத்தை போட்டா இன்னும் கொஞ்சம் தெளிவா புரியும்னு நினைக்கிறேன். இப்ப மீன லக்னம்னு அப்படி எடுத்துக்கலாம். மீன லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்காங்க. இது நல்ல ஆதிபத்தியம் பெற்று நல்ல அமைப்புல சந்திரன் இருக்காரு. இங்க பன்னிரெண்டாம் இடத்துல சனி இருக்காருன்னு நினைக்காதீங்க. இங்க ஸ்தான வலுவோட மூல திருகோணத்துல நல்ல அமைப்புல இருக்காரு. இங்க சனி வக்கரமாகாம இருக்கணும், சரிங்களா? இந்த வக்கரமாகாம அவருக்கு சாரம் கொடுத்தவரும் எப்படி இருக்காங்கன்னு அவங்களும் பாதிக்கப்படாம அமைப்புல ஆட்சி பெற்று சனி இருந்து புக்திநாதனான சந்திரன் ஆட்சி பெற்று இருக்கிற அமைப்பு இந்த மீன லக்னத்துக்காரங்களா இருந்தா, இந்த மாதிரி அமைப்புல இருந்தா இவங்களுக்கு நல்ல பொருளாதார வளர்ச்சி நல்லாவே இருக்கும், தொழில் முன்னேற்றம் இருக்கும், நல்ல வசதி வாய்ப்பு கொடுக்கும். சரிங்களா? இப்ப நான் லக்னத்துல இருந்து இரண்டாம் இடத்தை நம்ம எந்த இடத்துல பலன் எடுப்போம் அதே மாதிரியே லக்னத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? பனி இங்க இப்படி பார்த்தாலும் அது இரண்டாம் இடமா வரும் இல்லைங்களா, பன்னெண்டாம் இடமும் அப்படிங்கிறதுனால நம்ம லக்னத்துக்கு இரண்டாம் இடத்துல எந்த அளவு நம்ம பலன் எடுப்போமோ அதே மாதிரி பன்னெண்டாம் இடத்தையும் எடுத்துக்கலாம். நல்ல யோக பலனையே கொடுக்கும் ஜாதகருக்கு. சரிங்களா? இப்ப புரியும் நினைக்கிறேன். இப்ப அந்த லக்னத்தை நம்ம அந்த லக்னத்துக்கு அவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னு அந்த விதத்திலும் ஒரு விதத்துல பாத்துக்கிட்டோம்னா அந்த சஷ்டாசக அமைப்பு திசா புக்தியாக இருந்தாலும் இப்படி ஆட்சி பெற்ற அமைப்புல இருந்தானா அந்த சஷ்டாசகமாக இருந்தாலும் அந்த யோகமா தான் பேசுமே தவிர தோஷமா பேசாது. பாவ கிரகங்களாக சஷ்டாசக அமைப்புல இருந்தாலும். இவர் மட்டும் இல்லைங்க, இப்போ இந்த மாதிரி சூரியனும் சனியும் பகை கிரகங்கள். இவங்க இந்த மாதிரி சஷ்டாசக அமைப்புல இருந்து திசா புக்தி, சூரியனுடைய திசையில சனி புக்தி, சனியுடைய திசையில சூரிய புக்தி, இந்த மாதிரி இருந்தாலும் இவங்களுக்கு அந்த லக்னத்துக்கு ஏற்ப நல்ல பலன்களே கொடுப்பாங்களே தவிர மோசமான அமைப்பு இருக்காது. திசா புக்தி நல்ல பலன்களே கொடுக்கும் சஷ்டாசக அமைப்பாக இருந்தால். இதெல்லாம் பாவ கிரகங்கள் சஷ்டாசகமாக இருந்தாலும் யோகமான பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு நாம எடுத்துக்கலாம். சரிங்களா? இங்க இது மட்டும் இல்லைங்க, ராகு கூட போட்டு பார்த்துக்கலாம். ஏன்னா பாவரா அவரும் வர்றாரு அப்படிங்கிறதுனால ஆஹ் இப்படி ராகு இருந்தாலும் சஷ்டாசக அமைப்புல இங்க ராகுக்கு எப்படி நம்ம வலு செக் பண்ணணுமோ அந்த அமைப்புல யோகமான அமைப்புல ராகு இருந்தானா அந்த வீட்டின் அதிபதி சாரம் கொடுத்தவங்க நல்ல அமைப்புல இருந்து இங்க ராகுவும் நல்ல அமைப்புல இருந்தாலும் இங்க ராகு திசை சனி புக்தி அல்லது அதாவது ராகு திசை சனி புக்தி, சனி திசை ராகு புக்தி சஷ்டாசக அமைப்புல இருந்தாலும் இங்க ராகு யோகமான அமைப்புல இருந்தா இங்க இந்த திசா புக்தி காலங்களிலும் இவங்களுக்கு நல்ல பலன்களே கொடுக்குமே தவிர பாதிப்பு கொடுக்காது, பிரச்சனை செய்யாது. அவங்களுக்கு உண்டான அந்த லக்னத்துக்கு உண்டான ஆதிபத்தியம் என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த வீட்டின் அதிபதி வலு பொறுத்தும் அவங்களுக்கு நல்ல பலன்களே கொடுக்கும். சரிங்களா? இது வந்து பாவ சஷ்டாசக அமைப்பு ஆகும். சரிங்களா? இதுக்கு மட்டும் இல்லைங்க, புதன் கூட நம்ம போட்டு பார்க்கலாம்.
இங்க பாருங்க, புதன் உச்சம் பெற்றிருக்காரு, உச்சம் பெற்றிருக்கு. அடுத்தது அவருக்கு எட்டாம் இடத்துல செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்காரு. இதுவும் சஷ்டாசக அமைப்பு. இந்த அமைப்புல இந்த மாதிரி அமைப்புல இருந்தா பகை கிரகங்களும் ஆவாங்க. அப்படிங்கறதுனால இந்த தசாபுக்தி காலங்களிலும் நல்ல பலன்களே அவங்களுக்கு கொடுக்குமே தவிர மோசமான அமைப்பு, அதாவது எதுவுமே செய்யாம அந்த புக்தி காலங்கள்ல சஷ்டாசக அமைப்புல இருக்கு, எந்த பிரச்சனை எதுவுமே செய்யாம கூட போ போயிடும், பிரச்சனை இல்லாத பிரச்சனை கொடுத்துரும், ஆறு எட்டா இருக்கு அப்படின்னு நம்ம எடுக்காம இங்க அவங்க ஸ்தான வலுவோட ஆட்சி பெற்று இருப்பதால இங்க பிரச்சனை இல்லை அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? இது யோகமா தான் பேசும். ஆனா கிரகங்கள் வந்து வக்கரமாகாம இருக்கணுங்க. அதே மாதிரி அவங்க ஆட்சி பெற்றிருந்தாலும் அவங்களுக்கு சாரம் கொடுத்த கிரகம் அந்த சாரநாதனும் எப்படி இருக்காங்கன்னா அவங்க பாதிக்கப்பட்டு இருந்தாலும் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும். அடுத்தது சுபசஷ்டாசகம் அப்படின்னா என்ன அப்படிங்கறதும் சொல்றேன். இப்போ சுப சஷ்டாசகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா சுக்கிரனும் குருவும் ஆறு எட்டாக இருந்து இப்போ சுக்கிரனோ சுக்கிரனுடைய திசையில குரு புக்தியோ இல்ல குருவுடைய திசையில சுக்கிரனுடைய, அதாவது குரு திசை சுக்கிரன் புத்தி, இந்த மாதிரி எந்த அமைப்புல இருந்தாலும் இவங்க ஆட்சி பெற்றிருக்கிறதுனால இப்ப சுப சஷ்டாசக அமைப்புல இருக்கிறதுனால அந்த லக்னத்துக்கு ஏற்ப அவங்களுக்கு நல்ல பலன்களே கொடுப்பாங்க. சரிங்களா? ஒன்றும் பிரச்சனை வராது. இப்போ குருவுடைய சம்பந்தப்பட்ட லக்னங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா இவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் இரண்டு இந்த லக்னம், அதாவது ரிஷபம், துலாம், மிதுனம், கன்னி, இந்த லக்னக்காரங்களுக்கு மட்டும்தான் கொஞ்சம் பிரச்சனை கொடுப்பாங்க. ஏன்னா சுக்கிரன் பகை கிரகமா வருவாங்க, இவர் பாதகாதிபதி அமைப்புல வர்ற அமைப்புங்கிறதுனால குரு பகவானுடைய தேசம் நடந்தா அதுக்கு ஏற்ப மாதிரி பிரச்சனைகள் கொடுக்கும். சரிங்களா? ஆனா சுக்கிரனுடைய புத்தி நல்ல அமைப்புல இருக்கும். அதுவே வந்து மேஷம், விருச்சகம், கடகம், சிம்மம், தனுசு, மீனம், இப்ப மகரம், கும்பம் கூட குரு தேசம் நல்ல அமைப்புல இருக்கும். அப்படிங்கிறதுனால இந்த லக்னக்காரங்களுக்கு இந்த சஷ்டாசக அமைப்பு இருந்தாலும் குருவுடைய புக்தி சுக்கிரனுடைய திசையில குரு புக்தி நடந்தாலும் நல்ல பலன்களே கொடுக்கும். அதுக்குண்டான என்ன ஆதிபத்தியம் அந்த குரு பகவான் பெறாரோ, என்ன காரகம் என்னவோ அந்த காரகமும் ஆதிபத்தியம் சேர்ந்து அந்த ஒரு புக்தி காலங்களில் கொடுக்குமே தவிர பாதிப்பு அவ்வளவா கொடுக்காது. ஆனா உங்க குரு வக்கரமாகி பாவ கிரகங்கள் ஏதாவது சம்மந்தப்பட்டோ அல்லது அந்த குருவுக்கு சாரம் கொடுத்த கிரகங்கள் ஏதாவது பாதிக்கப்பட்டோ இருந்தால் அதை மட்டும்தான் அந்த சஷ்டாசக அமைப்பு தோஷமா பேசுமே தவிர மற்ற பொறுத்த வரைக்கும் இது யோகமா தான் பேசும். அதே மாதிரி சுக்கிரனும் அப்படிதான். சரிங்களா? இப்ப நான் குருவுக்கு சொன்னேன் இல்லைங்களா, அந்த என்ன ஆதிபத்தியம் பெறுறாரோ அவர் என்னுடைய காரகம் என்னவோ அதெல்லாம் சேர்த்து அந்த புத்தி காலங்கள்ல அங்க கண்டிப்பா அந்த சுக்கிரனும் கொடுப்பாங்க. சரிங்களா? இது சுப சஷ்டாசக அமைப்பாகும். சரிங்களா? இங்க நான் லக்னத்தை எதுவுமே குறிப்பிடவே இல்லை. சரிங்களா? இது எந்த லக்னமாக இருந்தாலும் சரிங்க, அந்த லக்னத்துக்கு ஆதிபத்தியம் என்ன வாங்குறாங்களோ அந்த காரகம் என்னவோ சேர்த்தே அந்த அந்த தசாநாதனுக்கு புத்திநாதன் கொடுப்பாங்க. சரிங்களா? இப்ப அடுத்த சு சுப சஷ்டாசகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா குருவும் சந்திரனும் சஷ்டாசக அமைப்பு. இது வந்து சகட யோக அமைப்பிலும் வந்துருதுங்க. சரிங்களா? இந்த மாதிரி எடுத்தா சகட யோகா என்றால் குருவுக்கு ஆறு எட்டில் சந்திரன் என்றால் சகட யோகம் அமைப்பாகும் இல்லைங்களா? அப்படிங்கிறதுனால இது சகட யோக அமைப்பிலும் வந்துருது. அப்படிங்கிறதுனால இந்த சஷ்டாசக அமைப்புங்கிறத இவங்களுக்கு யோகமாக தான் பேசுமே தவிர தோஷமா பேசாது. ஏன்னா இவங்க இரண்டு பேருமே நட்பு கிரகங்கள் அப்படிங்கிறதுனால இவங்க வந்து திசா இவங்க குருவுடைய திசையில சந்திரன் புக்தி நடந்தாலும் சந்திரனுடைய திசையில குரு புக்தி நடந்தாலும் இதுவும் நல்ல முழுமையான நல்ல பலன்களே கொடுக்கும். சரிங்களா? அந்த லக்னத்துக்கு ஏற்ப பொருத்தும். ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே நட்பு கிரகம் அப்படிங்கிறதுனால பொறு பொறுத்தவரையும் அவங்க அவங்க வர்றது ரெண்டு பேருமே நட்பு கிரகமாகவே வருவாங்க லக்னங்களுக்கு. சரிங்களா? இதெல்லாம் சுப சஷ்டாசக அமைப்பாகும் அப்படின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? அதே போல தசாநாதனுக்கு திசை ஒரு திசை நடக்குது இல்லைங்களா? அந்த தசநாதன் ஆட்சி பெற்று புக்திநாதன் வந்து மறைஞ்சு இருந்தாலும் ஆறு எட்டாக இருந்தாலும் புத்திநாதனுக்கு தசநாதன் வந்து ஆட்சி பெற்று திசை நடக்கிறதுனால அதுவும் சஷ்டாசக அமைப்பில் வராது அப்படின்னு ஒரு ஜோதிட விதி உண்டுங்க. சரிங்களா? நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ ஒரு திசை நடக்குது, அந்த திசை ஆட்சி பெற்று திசை நடக்குது. சரிங்களா? புத்திநாதன் வந்து ஆறு எட்டாக இருக்காங்க, அங்க நட்பு ஸ்தானத்துலதான் அந்த புத்திநாதன் இருக்கு, பகை இல்லாம நட்பு கிரகமா தான் இருக்கு அப்படின்னாலும் அந்த புத்திநாதனுக்கு அந்த தசநாதன் மறையவில்லை. மறையல அப்படின்னா அவர் ஆட்சியாக உச்சமாக வருந்தா மறைய மறையாது அப்படிங்கிற அமைப்புல அந்த புத்திநாதனுக்கு அவங்க மறையல அப்படிங்கிற காரணத்தினால இங்க புத்திநாதனும் ஸ்தான நட்பு கிர நட்பு ஸ்தானத்துலதான் இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எந்த விதத்திலும் பாதிப்பு இல்லை அப்படின்னாலும் அது அவ்வளவா பாதிப்பு கொடுக்காதுங்க. சரிங்களா? அந்த தசாநாதனுக்கு புத்திநாதன் பகை உக்காந்துருக்க வீடு பகை வீடாக இருந்து பாதிக்கப்பட்டு இருந்தாதான் அந்த சஷ்டாசக அமைப்பு பாதிப்பு கொடுக்குமே தவிர மற்றபடி பாதிப்பு கொடுக்காது. சரிங்களா? இப்ப அது புரியலன்னா நான் போட்டு கூட காட்டுறேன். அதாவது இப்போ இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ சுப சஷ்டாசகம் பாவ சஷ்டாசகம் ரெண்டு பிரிவு பார்த்துட்டோம். அதுக்கு வந்து தசநாதன் ஆட்சியாக இருந்து புக்திநாதன் வந்து ஸ்தான வலு, அதாவது ஸ்தான வலு இல்லை இருந்தாலும் அவங்க உக்காந்துருக்க வீடு வந்து நட்பு கிரகமாக வீடாக இருந்து ஒரு ஒரு நட்பு வீடாக இருந்த அமைப்புல நல்ல அமைப்புல எந்த விதத்திலும் பாதிக்கப்படாமல் இருந்தா அந்த புத்திநாதனுக்கு தசநாதன் ஆட்சி பெற்றிருப்பதால மறைவு இல்லை. அதனால அந்த புக்தியிலும் ஓரளவு நல்ல பலன்களே அந்த என்ன ஆதிபத்தியம் பெறாரோ என்ன காரகமோ அது உண்டான பலன்கள் அது கொடுக்கவே செய்யும். சரிங்களா? அது சொல்லிட்டேன். ஆனா அந்த கிரகம் உட்கார்ந்துருக்க தசாநாதனும் வந்து தசாநாதன் நல்ல அமைப்புல இருந்து புக்திநாதன் வந்து பகை வீடுகளை பகை பெற்று இருந்தானா கண்டிப்பா அது பிரச்சனை கொடுக்கும் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா? இப்ப பாருங்க, இங்க செவ்வாய் போட்டிருக்கேன் மிதுனத்துல. மிதுனம் மிதுனம் வீடு யாருது? புதனுடைய வீடு. இங்க செவ்வாய் பகை கிரகமாகும். சரிங்களா? இங்க பாருங்க சூரியனை போட்டிருக்கேன். இங்க சூரியன் வந்து சனியோடைய வீட்டுல இருக்காங்க, இங்க பகை பெற்று இருக்காங்க. இந்த மாதிரி அமைப்புல கிரகங்கள் இருந்து அந்த தசாநாதனுக்கு ஆறு எட்டாக இருந்தா மட்டும்தான் அந்த புக்தி காலங்கள்ல அவங்களுக்கு பாதிப்பு கொடுக்குமே தவிர, ஏதாவது பிரச்சனை கொடுக்குமே தவிர, அவங்களும் ஸ்தான வலு அந்த நட்பு கிரகம் வீடோ வீட்லயோ உட்கார்ந்து இருந்து தசாநாதனுக்கு ஆறு எட்டாக இருந்தாலும் அந்த வந்து புக்தி காலங்கள் நல்ல பலன்களே கொடுக்குமே தவிர பிரச்சனையே கொடுக்காது. சரிங்களா? இப்ப நான் ஒவ்வொரு ஸ்டெப்பா நான் போட்டு காட்டுறேன் இல்லைங்களா? பாவ சஷ்டாசகம் சுப சஷ்டாசகம்னா எப்படி இருக்கும் அப்படின்னு இந்த மாதிரி எடுத்த உடனே நாம வந்து லக்னத்தை நான் இங்கே வைக்கலைங்க. மெயினா உங்களுக்கு புரியறதுக்காக நான் மீன லக்னத்தை கொடுத்தேன். சரிங்களா? நீங்க லக்னத்தையும் வேணா கூட சேர்த்து செக் பண்ணிக்கலாம். சரிங்களா? அது என்ன ஆதிபத்தியம் என்ன காரகம் அப்படின்னு நம்ம செக் பண்ணி, காரகம் எல்லாம் பொதுவாக வரும், ஆதிபத்தியம் தான் மாறி மாறி வரும், லக்னத்துக்கு ஏற்ப மாறும். நீங்க அந்த என்ன ஆதிபத்தியமோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கலாம். சரிங்களா? இப்போ வந்து அந்த தசாநாதன் எடுத்த உடனே ஒரு திசை நடக்குது, அந்த திசைக்கு புக்திநாதன்கள் அடுத்தடுத்து எப்படி இருக்காங்க, கேந்திர திருகோண அமைப்பா இருந்தானா அது நல்ல பலன்கள் கொடுக்கும், இல்லைன்னா ஆறு எட்டு அமைப்புல இருந்தானா அது பாதிப்பு கொடுக்கும் அப்படின்னு நம்ம எடுக்காம அவங்க தசாநாதனுக்கு புக்திநாதன் ஆறு எட்டாக வந்தாலும் அவங்க என் ஸ்தான வலுவோட அல்லது நட்பு வீடுகள்ல நல்ல அமைப்புல எந்த விதத்திலையும் பாதிக்கப்படாம அமைப்புல இருந்தாங்கன்னா அந்த புக்தியும் அவங்களுக்கு முழுசா நல்ல பலன்களே, அது என்ன ஆதிபத்தியமோ என்ன காரகமோ அது அந்த முழுமையா அந்த தசாநாதனுக்கு சப்போர்ட் பண்ணி அந்த புக்திநாதன் கொடுப்பாங்க. சரிங்களா? இது சஷ்டாசகம் அமைப்பாக இருந்தாலும் நல்ல பலன்களே கொடுக்கும். நாம எடுத்த உடனே முடிவு பண்ணாம அந்த எந்த அமைப்புல இருக்கு அப்படின்னு நம்ம செக் பண்ணாலும் சரிங்க, அது அது அதுவே நம்ம தெளிவாயிடும். சரிங்களா? அந்த கிரகம் எந்த விதத்திலும் பாதிக்கப்படாம இருக்கணும், வக்கரமாகி இருக்கக்கூடாது. அவங்களுக்கு வீடு கொடுத்த கிரகமும் பாதிக்கப்படாம இருக்கணும், சாரம் கொடுத்த கிரகமும் பாதிக்கப்படாம அமைப்புல இருந்துச்சுன்னா அந்த புக்திநாதனும் மறைஞ்சே இருந்தாலும் தசநாதனுக்கு நல்ல பலன்களே கொடுக்கும். சரிங்களா? இதாங்க சஷ்டாசக அமைப்பாகும். சரிங்களா? நாம இந்த மாதிரி செக் பண்ணோம்னா அந்த திசையில அந்த புக்திகள் முழுமையான பலன்கள் கொடுக்குமான்னு நம்ம செக் பண்ணிடலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.